அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம் தான் போடுறாங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் வச்சு பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதாவது வைகாசி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைனாலே நமக்கு மகாலட்சுமி வழிபாடு தாங்க ஞாபகத்துக்கு வரும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாள். இந்த நாளில் நம்ம மகாலட்சுமி வழிபாடு செய்யும்போது சகல ஐஸ்வர்யம் பெருகும், செல்வ செழிப்பு உண்டாகும். நூறு பெர்சன்ட் கடன் பிரச்சனைங்கிறது நமக்கு தீருங்க. சகல சௌபாக்கியம் உண்டாகும். அதாவது நம்ம எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் நம்ம கையில் வந்து பணம் தங்கலை, நமக்கு வந்து வேலை செய்கிற இடத்துல வந்து நமக்கு வந்து தேவையான வருமானம் கிடைக்கல அப்படின்னு எல்லாம் நினைக்கிறவங்க இந்த மகாலட்சுமி பூஜையை தொடர்ச்சியாக ஒம்பது வெள்ளிக்கிழமை நம்ம செஞ்சு வரும்போது நமக்கு வந்து சகல ஐஸ்வர்யம் உண்டாகுங்க. இந்த பூஜையை நம்ம எப்படி செய்யணும்னு சொல்கிறேன்னு பாருங்கள். அதாவது நம்ம வந்து பூஜைக்கு சாயந்தரம் ஆறு மணி ஆகும்போது ஒரு அஞ்சரை மணிலேருந்து ஆறு மணி, ஆறரை மணி ஏழு மணிக்குள்ளே இந்த பூஜையை நம்ம முடிச்சிடணும். எப்படின்னா க வீட்டு நிலப்படி வாசல் இருக்குல்ல, அதை நல்லா நம்ம வந்து நல்லா தொடச்சிட்டு அங்கே வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். பின்ன வந்து மாவிலை கிடச்சுன்னா அந்த வீட்டு நிலப்படியில் அந்த மாவிலை தோரணத்தையும் கட்டிக்கலாம். பின்ன வாசலில் நல்லா தெளித்து, அதாவது மஞ்சள், க பச்சை கற்பூரம் இதெல்லாம் தண்ணியில் கலந்து நல்லா வாசல் தெளித்து அதில் ஒரு கோலம் போட்டுக்கோங்க. பின்ன பூஜை அறையில் வந்துட்டு மகாலட்சுமி தாயாருக்கு அவங்க படம் இருந்ததுன்னா அதை நல்லா தொடச்சி அதுக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு மகாலட்சுமிக்கு ரொம்ப விருப்பமான மல்லிகைப்பூ வந்து போடுங்க, அந்த படத்துக்கு போடுங்க. போட்டுட்டு அப்புறம் வந்து ஒரு தாமரை, முக்கியமாக தாமரை வாங்கி வைங்க. மகாலட்சுமி படத்துக்கிட்ட ஒரு தாமரை வாங்கி வைங்க. பின்ன நெய்வேத்தியமாக நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு பாயாசம், அதாவது பால் பாயாசம்னாலும் பால் பாயாசம் வச்சுக்கலாம். இல்லைன்னா நல்ல சர்க்கரை பொங்கல் மாதிரி ஏதாவது கொஞ்சமாக சர்க்கரை பொங்கல் வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும், மகாலட்சுமி படத்துக்கு தீப தூபங்கள்லாம் காணிக்கணும். அதுக்கிடையில் நம்ம பூஜை அறையில் எவ்வளோ தான் விளக்கேற்றி இருந்தாலும் ஒரு அகல் விளக்கு கண்டிஷனாக இருக்கணும். அகல் விளக்குங்கிறது அதில் வந்து அவ்வளோ சக்தி இருக்குங்க. எவ்வளோ விளக்கேற்றிருந்தாலும் அந்த அகல் விளக்கில் கொஞ்சம் நெய்யிட்டு பஞ்சு திரியிட்டு மகாலட்சுமி தாயார் நோக்கி ஏற்றி வைங்க. முக்கியமாக கிழக்கு முகம் நோக்கி அந்த விளக்கு ஏற்றி வச்சுருங்க. கிழக்கு வாசல் ச பார்த்து இப்படி ஏற்றி வச்சுட்டு அம்பாள்கிட்ட உங்களுக்கு உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ நீங்கள் கேட்கலாம். அதாவது அம்மா எனக்கு செல்வ செழிப்பை கொடுமா, எனக்கு வந்து சகல சௌபாக்கியத்தை கொடுமா, எனக்கு வந்து நல்ல வருமானம் வரணும், நல்ல தொழில் அமையணும் அப்படின்னு உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ நீங்கள் அம்பாள்கிட்ட வேண்டலாம். அப்படி வேண்டி நீங்கள் வந்து மனதார, அதாவது மனதார கையேந்தி வேண்டும் போது கண்டிஷனாக அந்த மகாலட்சுமிங்கிறது தாய், ஒரு தாய் வந்து தன்னுடைய பிள்ளைங்களுக்கு எப்படி எல்லாம் செய்யணும்னு நினைப்பாங்களோ அதே மாதிரி அந்த மகாலட்சுமி அம்மா கண்டிஷனாக நமக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் கொடுப்பாங்க. இப்படி நம்ம தொடர்ச்சியாக வழிபட்டுட்ருக்கோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒம்பது வெள்ளிக்கிழமை வழிபடும்போது நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இதில் வந்து வெள்ளிக்கிழமையில வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, சுக்கிர ஓரையில் வீட்டில் வந்து உப்பு வாங்கிருங்க, கல் உப்பு வாங்குங்க. அதாவது காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, ராத்திரி எட்டு டு ஒம்பது. எந்த நேரம் உங்களுக்கு சௌரியமாக இருக்கோ அந்த நேரத்தில் கண்டிஷனாக கல்லுப்பு ஒரு பாக்கெட்டும் ஒரு பத்து கிராம் ஒரு விரலி மஞ்சள், இது ரெண்டும் கூட எல்லா இந்த வெள்ளிக்கிழமைன்னு இல்லை, எல்லா வெள்ளிக்கிழமையும் வீட்டில் வாங்குங்க. அப்படி நிறைய உப்பெல்லாம் நமக்கு வீட்டில் நிறைய சேர்ந்துட்டுனா கூட நம்ம என்ன செய்யணும்னா, அந்த உப்பு வந்து கோயிலில் வந்து அன்னதானம் கொடுப்பாங்கள்ல, அந்த இடத்துல கொண்டு கொடுத்துடலாம். அவங்க வந்து அன்னதானத்துக்கு அதை யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது அந்த அன்னதானத்துக்கு கொடுத்ததும் நமக்கு அந்த அதனுடைய பாக்கியமும் நமக்கு வந்து செல்வ வளம் பெருகிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அப்போ எல் இந்த வெள்ளிக்கிழமையில எல்லா வெள்ளிக்கிழமையும் நீங்கள் இந்த சுக்கிர ஓரையில் இந்த ஒரு விஷயத்த கண்டிஷனாக செஞ்சுருங்க. உப்பும் மஞ்சளும் வாங்கி வீட்டில் வச்சுருங்க. அது நம்ம மகாலட்சுமி தாயார் வந்து அவங்க ரொம்ப அந்த மகாலட்சுமி உப்புங்கிறது மகாலட்சுமி தான். அதை வாங்கி வச்சாலே நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாயிரும். அதை வாங்கி வச்சுருங்க, பூஜை ரூமில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒவ்வொரு வாரம் ஆகும்போதும் மாற்றி மாற்றி வேறு வேறு உப்பு வாங்கி வைங்க. இப்படி நம்ம மகாலட்சுமியை வழிபடும் போது அந்த இடத்துல வந்து நறுமணமாக இருக்கிற மாதிரி நிறைய பூக்கள், அதாவது மல்லிகைப்பூ, வாசனை திரவியங்கள், ஜவ்வாது, பின்ன வந்து பச்சை கற்பூரம், இதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். அந்த இடத்துல யூஸ் பண்ணும்போது நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். உங்களுக்காக நானும் மகாலட்சுமி தாயாரிடம் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் செல்வ செழிப்பு உண்டாகணும்னு வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு நீங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களோட வாழணும்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு பதிவில் உங்களை அன்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.